இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. தபால் தந்தி நகர் மெயினில் வரும். மதுரை தபால் தந்தி நகர் பக்கத்தில் ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. ஒத்தி அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம். 2 bedroom, hall, kitchen, car parking, bike பார்க்கிங்கோடு வந்துடும் வீடு. கபோர்டு ஒர்க் கிடையாது. வீடு நீட்டாக தான் வச்சுருக்காங்க. நல்லா பெரிய வீடு தான். ரூமு ரெண்டு ரூம் வச்சுருக்காங்க. ரெண்டுமே பெரிய ரூம் தான். ரூமுக்கு கபோர்டு ஒர்க் அடிச்சிருக்காங்க. ஒரு ரூம் அட்டாச் பாத்ரூமோடு வருது. Western toilet.
அவனை கூட்டிட்டு போங்க பூஜித்தையும். அவனையும் இவனும் ஒன்னா கூட்டிட்டு போங்க. கொடியை கூட்டிட்டு போங்க.
இன்னொரு ரூமும் அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. அதுவும் வெஸ்டர்ன் டாய்லெட் தான். ரெண்டுமே அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு இருக்குது.
கவர்மெண்ட் லீவு.
ரொம்ப மெயினான ஏரியாவில் இருக்குது இந்த வீடு. லீஸ் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணவும். 2% கமிஷன் வாங்குவோம்.
பூஜித்து ஒன்னா
பெட்ரோல் சார்ஜ் 100 ரூபா வாங்குவோம்.
போலையில எதுக்கு போகல?